Sonia Rajendran.
Santhosh Thangam.
NelsonXavier.
ஒவ்வொரு தேர்தல்லையும் எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகுது, எந்த கட்சி எதிர்கட்சியா வர போறாங்க, எவ்வளவு சீட்ஸ் வாங்க போறாங்க, எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயம் பேசுபொருளாகும். இந்த மாதிரி விஷயங்கள் பேசுபொருளாகிற டைம்ல அதே டைம்ல தான் EVM மிஷின்ஸும் ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஒரு பேசுபொருளா ஆயிட்டே இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை, அதை டேம்பரிங் பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நிறைய இது வந்து ரொம்பவே பேசுபொருளாயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல அதை பத்தி தான் பேச போறோம்.
ஓகே, நமக்கு இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா அந்த EVM மிஷினை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாலுமே அது அதுக்கும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அதுக்கான ப்ராசஸ் இருந்திருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து நம்ம மக்களவைத் தேர்தலில் ஃபுல் ஃபிளட்ஜாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நைன்டீன் செவன்ட்டி செவனில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எஸ்எல் சக்தர் அப்படின்ற ஒரு தேர்தல் அதிகாரி தான் இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வர்றாரு. நம்ம ஏன் இன்னும் வந்து பேப்பரில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப நாள் ஆகுது, செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் எல்லாம் சரி பண்ணுறதுக்காகவும் இந்த பூத் கேப்சரிங் மாதிரியான விஷயங்களை குறைக்கிறதுக்குன்னு எல்லா விஷயங்களையும் சொல்லி இப்படி ஒரு மெத்தட் கொண்டு வரலாம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வரலான்னு அவர் தான் ஒரு ஐடியாவை சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துலேயே பிஎல்லும் இசிஎல்லும் சேர்ந்து இப்படி ஒரு மெத்தடை கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சு, உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அப்பதான் கோர்ட் உள்ள வருது, மக்கள் பிரதிநிதி சட்டத்தை அமெண்ட் பண்ணாம நீங்க வந்து இது பண்ண முடியாது, நீங்க அதை அமெண்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா நைன்டீன் எயிட்டி நைன்ல அமெண்ட் ஆகுது. ஸோ அதுக்கு அதுக்கு நடுவில் ஒரு எலெக்ஷன் வேறு நடந்துருது. அதுவும் வந்து இல்லை இது அமெண்ட் பண்ணாமல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அதை கேன்சல் பண்ணிட்டு திருப்பியும் வந்து பேலட்லேயே போனாங்க. இப்படி ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு. நைன்டீன் நைன்டி நைன்ல இருந்து தான் இது இந்தியா ஃபுல்லாக அமெண்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இந்த தேர்தல் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரியான முறையில் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து ஒவ்வொரு தேர்தலுமே சோனியா சொன்ன மாதிரி இதோட நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்புறாங்க, கேள்வி எழுப்புறவங்க மேல கேள்வி வருது. இதை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அதிகாரத்தை அடைகிறதுக்கான எல்லா வழியும் எப்போதும் ஏதாவது ஒரு வகையில சர்ச்சை இருக்கும். நீங்க அது அவ்வளவு சீக்கிரம் சரி இதுதான் சரியான வழி, இதுல எந்த சர்ச்சையும் கிடையாது, எல்லாரும் ஒத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எந்த அமைப்பும் எந்த நாட்டிலும் எந்த கட்டமைப்பிலும் கிடையாது. நீங்க அது போஸ்டல் ஓட்ஸா இருந்தாலும் சரி, பேலட் ஓட்ஸா இருந்தாலும் சரி, மெயில்ல போறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஓட்டிங் மிஷினா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு முன்னேறிய நாடுகள், நீங்க எல்லா வகையான தேர்தல் முறைகள்லையுமே ஒரு சர்ச்சை இருந்துகிட்டு தான் இருந்தது. ஆனா பொதுவாகவே நவீனத்தை ஏத்துக்கிற மனப்பக்குவம் நமக்கு ரொம்ப குறைவுன்னு நான் நம்புறேன். நம்ம வந்து உங்களுக்கு தெரியும் தெரியல, ஆங்கில ஆட்சி காலத்துல ரயில் வந்த போது பேய் வருதுன்னு தலைதறிக்கி ஓடுன சமூகம். நமக்கு அறிவியல் மனப்பான்மைங்கிறது வந்து ரொம்ப குறைவா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பக்கம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாக்குச்சீட்டுகளை உட்காந்து எண்ணிட்டு ஒரு வாரம் வரைக்கும் தேர்தல் முடிவுகளை அறிவிக்கிறதுல இருந்த கால தாமதம், பூத் கேப்சரிங், கள்ள ஓட்டு போடுறதுன்னு இருந்த பெரிய ப்ராசஸை இந்த தொழில்நுட்ப நிபுணர்கள் ரொம்ப பெரிய லெவல்ல உழைச்சு எளிமையாக்கி இந்த மாதிரி நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிற இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்து சேர்ந்திருக்காங்க. ஆனா இந்த எனக்கு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாமே பொதுவாகவே இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல யாரெல்லாம் சந்தேகம் எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு முறையும் யாரெல்லாம் தோக்குறாங்களோ அவங்க தான் எழுப்புறாங்க. ஜெயிக்கிறவங்களுக்கு இது ஒரு நாளும் பிரச்சனையா இருக்கிறது இல்லை. இந்த EVM வந்து நம்பகத்தன்மை இல்லைன்னு பாஜக சொல்லியிருக்காங்க, Congress சொல்லியிருக்காங்க, அதிமுக சொல்லியிருக்காங்க. எனக்கு பிரச்சனை என்னன்னா, நீங்கள் ஜெயிக்கிற போது அந்த EVM எங்க போகுது, ஆனா தோற்கிற போது மட்டும் உங்களுக்கு சந்தேக சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒரு புது தொழில்நுட்ப கருவி ஒன்று சந்தைக்கு வருகிற போது, அமலுக்கு வர்ற போது வர்ற எல்லா பிரச்சனையும் இவிஎம்க்கு இருக்குன்னு நான் நம்புறேன். ஆனா இப்போ இந்த EVM மேல திரும்பவும் ஒரு வெளிச்சம் பாய்ச்சப்பட்டு EVM மேல வந்து ஒரு இது இந்த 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 EVM மூலமாகத்தான் இந்த நாட்டுல இவ்வளவு பெரிய வெற்றிகளை பாஜக அடைகிறது அப்படிங்கிற புள்ளியிலிருந்து தான் சர்ச்சை எழுந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த தலைப்பை அப்படிதான் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்கீங்கன்னு நான் நம்புறேன்.
ஏன்னா இப்போ ஆப்வியஸா இந்த இந்த தேர்தல் இதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே இவங்க வெற்றி பெறும்போது அந்த கேள்வியில எழுவாங்க. இது இப்போ இருக்குது. ஆனா இது ஆரம்பத்துல இருந்து இது வந்து பல கட்டங்களை கடந்து தான் இன்னைக்கு வந்து வந்திருக்கு. அது என்னன்னு சோனியா பார்த்துருந்தாங்க.
EVM பைலட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கேரளால இருக்கக்கூடிய பரூர் கான்ஸ்டிடுவன்சில தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பைலட் டெஸ்டா பண்றாங்க. அப்பவுமே ஃபர்ஸ்ட் டைம் பைலட்டா பண்ணும்போதே வந்து ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு. அப்போ கேண்டிடேட்டா இருந்த சிவன் பிள்ளை அவர் வந்து இதை எதிர்த்து EVM Machine வேண்டாம், பேலட் பாக்ஸ் தான் வேணும்னு சொல்லி அவர் கேஸ் ஃபைல் பண்றாரு. ஆனா அதையுமே வந்து EVM மிஷின்ல ஏதோ இந்த மாதிரி டேம்பர் பண்றதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இதே மாதிரியான ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல வந்து எந்த ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராம இதை கொண்டு இதை அமல்படுத்தப்படக்கூடாதுன்னு சொல்லும் போது அந்த டைம்ல பேலட் பாக்ஸ் மூலமா எலெக்ஷன் நடத்துறாங்க. அதுக்கப்புறமும் சில கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் எல்லாமும் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயும் கர்நாடகா ஹைகோர்ட்ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. எலன்ஹாக்கா அந்த லோக்சபா கேண்டிடேட் லூஸ் பண்ணிடுறாரு. ஸோ அதனால டேம்பர் பண்ணி தான் இதை இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அங்கேயும் அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்றாங்க கர்நாடகா ஹைகோர்ட். டூ தௌசண்ட் ஒன்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்லயும் EVM மிஷின்ல வைரஸ் இன்ட்ரடியூஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை டேம்பர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இதை ஃபைல் பண்றாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு கேள்விக்கு இடமே இல்லைன்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல சுப்பிரமணியன் சாமி அவரும் கேஸ் ஃபைல் பண்ணும்போது அப்போதான் விவி பேட்டுங்கிற அந்த நம்ம ஓட்டு போடும்போது என்ன சின்னத்துக்கு ஓட்டு போடுறோங்கிற அந்த விவிபேட் மிஷினை அறிமுகப்படுத்துறாங்க. திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சுப்ரீம் கோர்ட்ல ஆஹ் இந்த பேலட் பாக்ஸ் முறையிலேயே திரும்ப எலெக்ஷன்ஸ் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. அந்த கேஸையும் இது சரியான முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம ஒண்ணு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு உத்தரப்பிரதேச எலெக்ஷன் போது மாயாவதி, அகிலேஷ் யாதவ், இவங்க ஆம் ஆத்மி பார்ட்டி, இவங்க எல்லாருமே வந்து இந்த EVM Machine மேல டவுட் இருக்குன்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி ஒரு படி மேல போய் ஆஹ் ஆம் ஆத்மி பார்ட்டி லீடர் டெல்லி அசம்பிளில ஒரு EVM Machine மாதிரியான ஒரு லுக் அலைக் மிஷினை வச்சு இதை டேம்பர் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டுறாங்க. ஸோ இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டும் போது தான் எலெக்ஷன் கமிஷனே உள்ள வந்து அவங்களுடைய வெப்சைட்ல பப்ளிக் நோட்டீஸ் ஒன்று விடுறாங்க. இது வந்து ஒரு லுக் அலைக் மிஷின் தான். ஸோ உண்மையான மிஷின்ல இந்த மாதிரியான ஒரு எந்த டேம்பரிங்கும் பண்ண முடியாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்காது, இது வந்து ஃபால்ஸ் அக்விசிஷன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு இதை டெமான்ஸ்ட்ரே டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்கான ஒரு அடுத்த ஒரு முயற்சியுமே பண்றாங்க.
வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ஓகே, இது தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறையும் அதை சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் குறை சொல்றீங்க, பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க, நாங்க மிஷினே கொடுக்குறோம், நீங்க ஹேக் பண்ணி காட்டுங்க, இல்லை ஏதோ டேம்பரோ என்ன பண்ணணுமோ பண்ணி காட்டுங்க, பிரச்சனை இருந்தா மாத்திக்கலான்றாங்க. ஆனா அவங்க கூப்பிடும்போது யாருமே வரல, நாங்க கூப்பிடும்போது யாருமே வரமாட்டேங்கிறீங்க அப்படின்றதான் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறையும் சொல்ற பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இந்த இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு மூணு விதமா இருக்கு. நம்ம பேசின மாதிரி கண்ட்ரோலிங் யூனிட்னு ஒன்று இருக்கு, பேலட் யூனிட்னு ஒன்று இருக்கு, புதுசா வந்த விவி பேடுன்னு இருக்கு. இந்த விவி பேடுன்றது ஒரு சென்ட்ரலா பிஹேவ் பண்ணுது. நான் போட்டு போடுறதுன்றது நான் பேலட் யூனிட்ல போடுறேன், பதிவாகிறது கண்ட்ரோல் யூனிட் போ பதி பதிவாகுது. ஆனா இதுக்கு நடுவுல விவி பேடுக்குள்ள போய் அது வெளியில போறதுனால அது நிஜமாவே நான் போட்ட ஓட்டாதான் அங்க போகுதா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க.
சந்தோஷ், நான் ரெண்டு மூணு முறை ஓட்டு போட்டிருக்கேன் ஓட்டிங் மிஷின்ல.
ஓகே ஓகே
ஒரு நம்ம போனோடனே ஃபர்ஸ்ட் ஒரு நீல செவ்வகத்துல இருக்கும், வேட்பாளர் பேரு, லோகோலாம் இருக்கும்.
ஆமா
நம்ம ஒரு பட்டன் அழுத்துவோம். நம்ம அழுத்துற பட்டனுக்கு பக்கத்துல ஒரு பச்சை லைட் எரியும். அப்போ ஒரு சவுண்டு ஒன்று வரும் இல்லையா?
ம்
அதுதான் வந்து பேலட் பாக்ஸா, ballot box ballot box ballot unit.
ballot box, அதான் ballot unit.
இந்த பேலட் யூனிட்டோட தொடர்புடையது வந்து கண்ட்ரோல் யூனிட்.
ஆமா பேலட், ஆமா
இந்த நம்ம இங்க யாருக்கு வாக்கு செலுத்துறோங்கிறது அந்த கண்ட்ரோல் யூனிட்ல சேகரிக்கப்படுது. எவ்வளவு ஓட்டு இங்க பதிவாயிருக்கு, இந்த வரிசையில யார் யாருக்கெல்லாம் ஓட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிறத அந்த கண்ட்ரோல் யூனிட் சேவ் பண்ணுது.
சேவ் பண்ணி வச்சிருக்கோம்.
உங்களுக்கு சந்தேகம் என்ன இதுல?
இதுல இப்போ விவி பேடு இல்லாதப்ப பிரச்சனை இல்லை. இப்போ விவி பேடுன்னு நடுவில் ஒரு யூனிட் கொண்டு வரீங்க, அதுவும் நம்ம தான் கேட்குறோம். ஏன்னா நான் போட்டது அதுதான் போகுதான்றதுக்காக அவங்க ஒரு டிஸ்பிளே யூனிட் மாதிரி கொண்டு வராங்க, போட்டேன் அப்படின்னு கண்டு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக விவி பேடுன்னு ஒன்று வைக்கிறாங்க.
இந்த வடிவேலு சொல்லுவார்ல, உனக்கு தானே போட்டேன் நீ பாரு. ஆ
விவி பேட்ல டிஸ்பிளே ஆகுது, என்ன சின்னத்துக்கு போடுறோம், என்ன வேட்பாளர்னு.
நான் இருந்த தொகுதியில விவிபேட் இல்ல.
இல்ல எல்லா இடத்துலயுமே இல்ல, சில இடங்கள்ல தான் இம்ப்ளிமெண்ட் ஆகி இன்னும் ஃபுல்லா வரல.
ஓகே, அதுல எப்படி வரும்?
அது தனி கேஸ் போயிட்டு இருக்கு.
நம்ம யாருக்கு போட்டு இப்ப தாமரைக்கு போட்டோமா தாமரை காமிக்குது.
சின்னமே காட்டும், ஆ ஒரு டிஸ்பிளே, சின்ன டிஸ்பிளே இருக்கும், அந்த இதுல டிஸ்பிளே ஆகும்.
ஓகே, ஆ ம்
அது இன்னும் எல்லா இடத்துக்கும் வரல. ஸோ அங்க என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ நான் பேலட் யூனிட்ல போடுற ஓட்டு கண்ட்ரோல் யூனிட்ல சேவ் ஆகுறது வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ எப்படி போகுதுன்னா, விவி பேட்ல போயிட்டு விவி பேட்ல இருந்து தான் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகுது. ஸோ எனக்கு இங்க வரைக்கும் வந்துருச்சு, ஓகே நான் போட்ட சின்னது தான். இங்க இருந்து அங்க போனதுக்கு எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல, அதுல மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சொல்றாங்க. அதுக்கு சொல்யூஷன் ஆ ஆமா வாய்ப்பு இருக்கு, அது நடக்குதுன்னு சொல்லல, இது ஒரு பாசிபிலிட்டி சொல்றாங்க அவங்க.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே,
அதுக்கு சொல்யூஷன் சொல்றாங்க, நீங்க பேலட் யூனிட்ல இருந்து விவி பேட் வழியா கண்ட்ரோல் யூனிட் போறது போல ரெண்டு சிக்னலா கொடுங்க, ரெண்டு சைமல்டேனியஸா சிக்னலா கொடுங்க, அப்போ வந்து இந்த பாசிபிலிட்டி குறைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இந்த டவுட்ஸும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ஆனா நாம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பத்தி படிச்ச வரைக்கும் முதல்ல வந்து ஒரு அது ஒரு சாஃப்ட்வேர் கிடையாது முதல்ல அடிப்படை.
ஆமா
அது வந்து ஒரு பெரிய சைஸ் கால்குலேட்டர். நம்ம இங்க ஒரு பட்டன் அழுத்தினோம்னா இத்தனை வாட்டி இந்த பட்டன் அங்க போயிருக்கு, சீரியல் நம்பர்ல கால்குலேட் பண்ற மாதிரியான ஒரு அமைப்பு. EVM மீதான நம்பகத்தன்மை இல்லாமல் போறதுங்கிறது வந்து தேர்தலை நடத்துகிற தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை இல்லாத சூழல்ல உருவாகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க பொதுவா ஒரு தேர்தல் எப்படி நடக்குதுங்கிறதுக்கு சில உதாரணம் சொன்னா, இப்ப தமிழ்நாட்டுக்கு வரப்போற ஒரு பத்தாயிரம் ஓட்டிங் மிஷின் வைங்க. முதல்ல அஸ்ஸாம்ல ஒரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கும். டெல்லியில இருக்கிற தலைமை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்க, அஸ்ஸாம்ல இருக்கிற ஒரு பத்தாயிரம் ஓட்டிங் மிஷினை அப்படியே தமிழ்நாட்டுக்கு டைவர்ட் பண்ணுங்க, அது எந்த மாநிலத்திலிருந்தும் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட ஒரு ஓட்டிங் மிஷின் தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும். இந்த வரப்போற பழைய ஓட்டிங் மிஷினை அவங்க ரீபூட் பண்ணிட்டு திரும்ப யூஸ் பண்ணுவாங்க. இதுல அடிப்படையில நீங்க இந்த ஓட்டிங் மிஷின்ல சாஃப்ட்வேருக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இது எந்த நெட்வொர்க்கோடும் தொடர்புடையது கிடையாது.
ஆமா ஆமா
ஈவன் வந்து இதோட பேட்டரி வந்து நம்ம பிளக் பாயிண்ட் கூட பேட்டரி கிடையாது. ஒரு இண்டிவிஜுவல் செப்பரேட் பேட்டரி மாதிரி ஒரு பேட்டரியை அதுல போட்டிருக்காங்க. அடிப்படையில் இது எந்த நெட்வொர்க்கோட தொடர்பு இல்லைங்க. இன்னொன்னு, ஒரு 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 EVM Machine எந்த தொகுதிக்கு போகுது, தொகுதியில எந்த வாக்குச்சாவடிக்கு போகுது அப்படிங்கிறத தேர்தலுக்கு ஆறு மணி நேரம், என்ன சொல்ல போனா வாக்கு வாக்களிப்பதற்கு ஒரு ஆறுல இருந்து எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அங்க மாவட்ட போலிங் ஆபீசரே சொல்றாரு. நீங்க ஒரு ஒரு பள்ளி ஆசிரியர் இருந்தா உங்களுக்கு தெரியும், காலைல ஆறு மணிக்கு நமக்கு போலிங் பூத்துல ஆரம்பிக்குது அப்படின்னா முந்தின நாள் இரவு தான் அங்க அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு இவிஎம்மையும் ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு குலுக்கல் முறையில இந்த தொகுதியில தான் அவர் பணியமர்த்த போறாருன்னாலும் அவர் எந்த வாக்குச்சாவடியில போய் உட்கார போறாருங்கிறது அவருக்கு தெரியாது. கிட்டத்தட்ட அன்னைக்கு ராத்திரி தான் உங்களுக்கு இந்த தொகுதி இந்த நம்பர் இருக்கிற பாக்கெட் எடுத்துட்டு போங்க, இது எல்லாமே ரேண்டமா கால்குலேஷன்ல நடக்கும். ஸோ அடிப்படையில நீங்க எப்படி வந்து இதை ஒரு முன்னாடியே மால் பிராக்டிஸ் செஞ்சு வச்சு அதை செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரியல. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல தேர்தல் ஆணையம் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க தேதி நேரம் அடிப்படையில பதிவாகுது.
ம்.
இப்ப கள்ள ஓட்டு எப்படி போடுவோம்னா, முதல்ல வாக்குச்சாவடியில நமக்கு ஓட்டு பூத் பேப்பர்ல போடும்போது அதுல டைம் எழுத முடியாது.
பேப்பர்
அஞ்சு மணிக்கு அப்புறம் எத்தனை வாட்டி குத்துனாலும் அது ஒரே ஓட்டு தான். ஆனா இப்ப EVM என்ன சொல்றாங்கன்னா, ஆறு மணிக்கு நாங்க தேர்தலில் வாக்குப்பதிவு நிறைவு செய்யறோம், வெயிட் பண்ற எல்லா ஆட்களையும் ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஏழு மணியோட ஓட்டையும் க்ளோஸ் பண்ணிடுறோம். ஒவ்வொரு முறை நீங்க ஓட்டு போடும் போதும் இத்தனை மணிக்கு இந்த ஓட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிற கால் ரெக்கார்ட் மாதிரி ஓட்டு ரெக்கார்டை மெயின்டைன் பண்றாங்க.
ஓகே.
இது வந்து அந்த கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கு. வெற்றி தோல்வி குறித்த சந்தேகங்களுக்காக வேட்பாளர்கள் நீதிமன்றங்களை அணுகும் போது இந்த நம்பர் நம்பர்ல நமக்கு ஒரு வேளை பிரச்சனை வருது, ஒருவேளை சாயந்தரம் எட்டு மணிக்கு மேல எங்க எல்லாரையும் அமுச்சுட்டு அவங்க தனியா போட்டுக்கிட்டாங்க, இல்ல எல்லாத்தையும் எல்லா யூனிட்டையும் சேர்த்து வச்சிருக்கிற காலேஜ்லயே போய் நேரடியா உடைச்சு எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, அந்த மாதிரி சந்தேகங்கள் வரும்போது இந்த மாதிரியான லாக்ஸ் எல்லாம் நீங்க கேட்டு வாங்கலாம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனா நமக்கு என்ன சந்தேகம்னா, தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறை இந்த இவிஎம்மோட நம்பகத்தன்மை குறித்து விளக்கும் போதும் ஒரு சரியான ஓப்பன் டிபேட் நடக்கலன்னு நமக்கு ஒரு எனக்கு ஒண்ணு இருக்கு.
இல்ல டிபேட்டுக்கு தகுதியா, ஐ மீன் டிபேட்டை ஏத்துக்கலையோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. நிறைய கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்களும் வைக்கப்படுது. இப்போ ஒவ்வொரு வாட்டியும் இந்த டிபேட் வருது, இது மேல நம்பகத்தன்மை வந்துருக்கு. அவங்க சொல்றது சில நல்ல விஷயங்கள் சொல்றாங்க. எப்படி இருக்குன்னா, நல்ல விஷயம் எனக்கா இருக்கு, அது எப்படின்னு தெரியல. இப்போ வந்து நீங்க ஓட் போடுறோம், அதுல டிஸ்பிளேல தெரியுது, அதோட சேர்ந்து ஒரு ஸ்கே ஒரு பேப்பரும் வரட்டும், அதுல இருந்து வரட்டும், அதை கொடுக்கலாம் வேணாம், அதுல ஒரு ஸ்கேனர் இருக்கட்டும், அந்த பேப்பரை எண்ணுங்க.
ம் ம்
ஸோ that வந்து நீங்க மேனுவலாகவும் நீங்க இப்போ டிஸ்பியூட் வருதுன்ற பட்சத்துல நீங்க அதாவது மேனுவலாகவும் எண்றதுக்கான ஒரு வா ஒரு எக்ஸ்ட்ரா வாய்ப்பு இருக்குல்ல. நீங்க வந்து மிஷினை எண்ணாம ஒரு பேப்பர் டிஸ்பிளே வெளியில வரட்டும், அந்த பேப்பரை கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், ஓட்டு போட்டுருங்க, எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்க ஒரு பிரிண்ட் எடுத்து அவங்க கையில கொடுத்துருவோம், அது இன்னும் ஈஸியா இருக்கும். உண்மையிலேயே நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்கன்னா, ஒவ்வொரு முறை பட்டன்ல கிளிக் பண்ணிட்டு ஒரு பிரிண்ட் அவுட்டையும் கையில வாங்கிட்டு இருந்து இதை ஒரு முறை எண்ணுவீங்க, இதை ஒரு முறை எண்ணுவீங்க. இது எப்படி தகவல் நவீன தொழில்நுட்பமாங்க. இது வந்து இந்த மூட்டை பூச்சியை கொள்ற நவீன மிஷின் மாதிரி ஐடியா கொடுக்குறீங்க.
இல்ல அப்படி பார்த்தா அமெரிக்கால பெ- பெரும்பாலும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கால இன்னைக்கு வரைக்குமே வந்து செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் வந்து போய் பேப்பர்ல யூஸ் பண்றதா பண்றாங்க. அங்க மெஷின் இருக்கு. அது ரெண்டாவது என்ன பண்றாங்கன்னா ஓட்டி பண்றாங்க, இந்த மாதிரி பேப்பர் வருது, அந்த பேப்பர்ல ஒரு ஸ்கேனர் இருக்கு, ஸோ that count பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், அந்த ஸ்கேனர் யூஸ் பண்ணி கவுண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு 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 ஆப்ஷனா அவங்க வைக்கிறாங்க.
உலகம் முழுக்க சந்தோஷம். தேவைதான் வந்து கண்டுபிடிப்பு உருவாக்குது. அமெரிக்காவோட மக்கள் தொகை, அந்த மக்கள் தொகையில ஓட்டு போடுற அங்க முப்பது கோடி, முப்பது கோடியில ஓட்டிங் ஏஜ் இருக்கிற ஆட்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது கோடி பேர் தான் இருப்பாங்க. ஆவரேஜா அமெரிக்கால ஓட்டு போடுறவங்களே அறுபது சதவீதம் தான். அறுபது சதவீதம்னா சராசரியா பாதி தான். இருபது ரூபா எவ்வளவு, பதினஞ்சு கோடி பேர் ஓட்டு போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இந்த பதினஞ்சு கோடிங்கிறது உத்தரப்பிரதேச மொத்த மக்கள் தொகை. இப்ப நான் என்ன சொல்றேன், இந்தியா மாதிரியான ஒரு நூத்தி நாற்பது கோடி போய்கிட்டு இருக்கிற நமக்கு ஓட்டிங் வந்து நூத்தி நாற்பது கோடி பேருக்கு போட்டு எப்படி என்றது.
உண்மையிலேயே இந்த இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல சந்தேகம் திரும்ப திரும்ப உருவாகிறதுக்கு காரணம் தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு ஒரு கட்சி சார்பு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை குறித்து விளக்கமளிக்க மறுக்கிற அவங்களுடைய சந்தேகத்திற்கிடமான செயல்கள்ல தான் ஓட்டிங் மிஷின் மேல பிரச்சனை வருதே. நீங்க திரும்ப திரும்ப ஒரு மிஷின் மேல சொல்றீங்க, இந்த மிஷின் மேல பிரச்சனை இல்லை, இந்த மிஷினை கையாளுகிற, இந்த மிஷினை மக்களுக்கு நம்பகத்தன்மையோடு கொண்டு போய் சேர்க்கிற. நான் என்ன சொல்றேன், நீங்க பூத் ஏஜென்ட் எல்லாரையும் வெளில அனுப்பிட்டு அந்த ஆசிரியர் உட்காந்து ஒவ்வொரு முறை ஓட் போடுறதுக்கு அவங்க
அவர் அமுக்கணும்.
இங்க ஒரு ஓட் அங்க ரெண்டு பேர் இருந்தா போதும்.
ஆமா,
இதுல எந்த இந்த இந்த ரெண்டு கள்ள ஓட்டு போடுறதுக்கு EVM Machine தேவையே இல்லை. அடிப்படையில அந்த வாக்கு போல் பூத்துல இருக்கிற ரெண்டு மூணு அதிகாரிகள் நினைச்சா மொத்த ஓட்டோட பர்சன்டேஜையும் மாத்த முடியும். இது இன்னும் ஈஸி இல்ல. நீங்க ஒரு தொழில்நுட்பத்தை எடுத்துட்டு போய் ஒவ்வொரு சிப்பா மாத்தி அதுல உட்காந்து ஸ்கேம் பண்றதுக்கு ஆபீஸை பிடிக்கிறது இன்னும் ஈஸி இல்லை.
ஆபீசர்ஸ் பிடிக்கிறது ரொம்ப ஈஸி.
உண்மையிலே இவங்க சொல்ற EVM மிஷினோட பிரச்சனைங்கிறது அந்த EVM மிஷினை ஹேண்டில் பண்ற ஆட்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதற்கு முந்தைய மாநில தேர்தல்கள்ல பல EVM மிஷின்கள் தனியார் ஹோட்டல்கள்ல சில கட்சிகள் வந்து வச்சிருந்தாங்க, இங்க சீஸ் பண்ணாங்க, தூக்கிட்டு ஓடிட்டாங்க. இந்த மாதிரியான புகார்கள் வரும்போது அவங்க வச்சிருந்தது எல்லாமே இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஓட்டிங் மிஷின் மாதிரியான ஒரு மிஷின், அது ஓட்டிங் மிஷின் தானா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்ற இன்னொரு முக்கியமான ஒண்ணு, ஓட்டிங் மிஷின் எல்லாத்துக்கும் எங்க இருக்கு அப்படிங்கிறது நம்ம டிராக்கிங் வச்சிருக்காங்க. அது அவ்வளவு சீக்கிரம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட முடியாது. ஒரு ஒரு மாநிலத்துல இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு வாக்குப்பெட்டி இயந்திரம் வரும்போது எங்க வந்து சேருது, எவ்வளவு நேரத்துல வந்து சேருதுங்கிற வரைக்கும் நாங்க அதை வாட்ச் பண்றோம், மானிட்டர் பண்றோம் அப்படிங்கிறாங்க. இவ்வளவு சொன்ன வரைக்கும் இல்ல இல்ல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது?
இல்ல எனக்கு சந்தேகமா
இல்ல, இவ்ளோ நம்பிக்கை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஒரு ஒரு ஓட்ட ஒரு போலிங் ஸ்டேஷனுக்கு அந்த EVM Machine போறதுன்றதை தாண்டி இப்போ இன்னும் புதுசா அந்த ஓட்டிங் மிஷினை தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் பெல் நிறுவனத்தினுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லயே பாஜக சேர்ந்த லீடர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகாரும் இருக்கு.
இது முன்னாடியே சொல்லியிருந்தா நான் எவ்வளவு நேரம் மூச்சு முட்டை பேசியிருக்க மாட்டேன்ல. நீங்க ஒவ்வொரு நான் மிஷின்ல பிரச்சனைன்னு சொன்னேன், இல்ல பிரச்சனை இல்ல, மிஷின் நடத்துறவங்க அதுவும் பிரச்சனை இல்லை. இப்ப நேரா மிஷின் தயாரிக்கிற இடத்துக்கே போயிட்டீங்க. என்ன கதை அந்த கதை?
யூனியன் கவர்மெண்ட்னுடைய முன்னாள் செக்ரட்டரி சர்மா வந்து Election Commissioner சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுல வந்து பெல் EVM மிஷின்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல நாலு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து பாஜகவை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அதுலயும் முக்கியமா ஒருத்தருடைய பேரை மன்சுக் பாய் ஷாம்ஜி பாய் கச்சாரியான்னு குறிப்பிட்டிருக்காரு. இவர் யாருன்னா ராஜ்கோட்னுடைய பாஜக மாநில செயலாளரா இருக்காரு அப்படிங்கிறத குறிப்பிட்டு எழுதி இது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாலு பேர் அந்த EVM Machine செய்யக்கூடிய கோர் சிப் அந்த இதுல முதற்கொண்டு அவங்க தலையிடுறாங்க அப்படிங்கிறதையும் இதுல குறிப்பிட்டு எழுதியிருக்காரு.
இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இந்த புகார், இந்த புகார்ல நமக்கு எந்த சந்தேகம் இல்லை. புகார புகார் நீங்களும் சொல்லலாம், நானும் சொல்லலாம். ஆதாரம் என்ன இருக்கு?
இது நான் எனக்கு எப்படி வருதுன்னா, இப்போ அங்க அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் பார்த்தோம்னா ஒரு முப்பது முப்பத்தோரு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏதாவது ஒரு கலர் பூசுற மாதிரியான இப்போ இங்க இங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு ஒரு பத்திரிகையாளர் வந்து இல்ல இல்ல அவர் அவரோட இருக்காரு, இவர் இவரோட இருக்காரு, அந்த மாதிரி இது ஒரு கலர் பூசுற மாதிரியான விஷயமா கூட எனக்கு பார்க்கப்படுது. ஒரு ஒரு அதிகாரியை நினைச்சு மொத்த இந்திய தேர்தலையுமே கட்டுப்படுத்த முடியுமான்ற கேள்வியும் எனக்கு
இல்ல, இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நிலப்பரப்புல நீங்க ஒரு ஆள், இன்னொன்னு அவங்க எப்படி ஒரு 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 ஃபேக்டரியோட ஃபங்க்ஷனிங்ல ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர் நினைச்சிட்டா, அந்த ஒரே முப்பத்தோரு பேர்ல ஒருத்தர் நினைச்சிட்டாரு, ரெண்டு பேர் நினைச்சிட்டாங்கன்னா எப்படி சிப்பை டிசைன் பண்ண முடியும்?
ம்.
ஒரு இது ஒரு அசம்பிள் பார்ட் இல்ல, ஒரு சிப் ரெடி ஆகுறதுல இருந்து ஒரு ஃபேக்டரி. அது இன்னொன்னு, இது எல்லாமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்டிங் வேற பண்ணுவாங்க.
ஓகே.
நீங்க நீங்க ஒரு பூத் ஏஜென்சி ரொம்ப சாதாரணமா நினைக்கிறீங்க. அவங்க வந்து அங்க அந்த ஃபேக்டரியில இருந்து வெளியாகிற ஒவ்வொரு யூனிட்டையும் டெஸ்ட் பண்ற ஆர் அண்ட் டி குவாலிட்டி டெஸ்டரை விட நமக்கு ஒரு குவாலிட்டி டெஸ்டர் இருக்கிறாங்க. பூத் ஏஜென்ட்ஸ் வந்து பதிவாயிருக்கிற ஓட்டுகளை ஒண்ணு அதிகமானாலும் இந்த யூனிட்ல இவ்வளவுதான் பதிவாயிருந்துச்சு, இப்ப ஏன் இது கூடுதலா காமிக்குது, இல்லை ஏன் குறைவா காமிக்குதுன்னு இந்த டெஸ்டிங்கை வந்து தேர்தல வாக்குப்பதிவுக்கு முன்னாடி நமக்கு பல நேரங்கள்ல வந்து வாக்குப்பதிவு தொடங்குவதில் தாமதம், ஓட்டிங் மிஷின்ல வந்து ஓட்டு போடுறதுல ஒரு மாடல் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு ஓட்டு போட்டு காமிப்பாங்க.
ம்.
உங்களை நம்ப வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் தேர்தல் ஆணையம் பண்ணுது. ஆனா நீங்க ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசா EVM நாங்க நம்ப மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஆஹ் ஒரு பெரிய காரணங்களை கொண்டு வந்திருக்கீங்க. உண்மையில இந்தியாவில மட்டும்தான் இந்த பிரச்சனையா EVM Machine பத்தி?
இல்ல, இத பார்க்கும்போது உலக நாடுகள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அந்த
ஸோ உலக நாடுகள்ல பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஜெர்மனில ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த EVM Machine கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனா அங்கேயுமே அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாம் சேர்ந்து கேஸ் ஃபைல் பண்ணும்போது EVM Machine வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்ப திரும்பவும் அவங்க பேலட்க்கு தான் திரும்பி இருக்காங்க. அதே மாதிரி நெதர்லாண்ட்லயுமே இதே மாதிரியான சிக்கல் இருந்திருக்கு. மிட் நைன்டீன்
அதாவது நான் முதல்ல குறிப்புல சொன்னேன், சயின்ஸை நம்ப மாட்டேங்கிறாங்க, இவன் ஜெர்மனியில நம்ப மாட்டேங்கிறாங்க.
இல்ல, நான் இன்னொன்னு சொல்லுவேன், ஜனநாயக நாடை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஆஹ் உலகத்தோட மூத்த ஜனநாயக நாடா இருக்கக்கூடிய பிரிட்டன் வந்து அறுநூத்தி ஐம்பது எம்பி வச்சிருக்காங்க. இன்னமும் பேலட் பாக்ஸ்ல போயிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஜனநாயக நாடா சொல்லக்கூடிய யூஎஸ்ஏ வந்து பெரும்பாலான ஓட்டுகளை வந்து பேப்பர்ல தான் போட்டுட்டு இருக்காங்க.
யூஎஸ்.
ஸோ அப்படி இருக்கும்போது இங்க மட்டும் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இது இதுல நம்பகத்தன்மை இல்லைன்றதான் திரும்ப திரும்ப
ஆனா இதுல மாறுபட்டு
இப்ப அப்ப நீங்க என்ன நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இந்தியால தயாரிக்கிற இவிஎம்ல தான் உங்களுக்கு சந்தேகம் இல்லையா?
இல்ல, இந்தியால தயாரிக்கிற இவிஎம்ல சந்தேகம்னா கூட ஆப்பிரிக்கால டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நமீபியா பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல இந்தியன் மேட் EVM தான் யூஸ் பண்ணிருக்காங்க அங்க.
ஓ,
அதை யூஸ் பண்ணும்போது அங்கேயும் அப்போசிஷன் லீடர்ஸ் வந்து இந்த ஓட்டிங் மிஷின் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்றாங்க. அது அதுல எந்த தவறும் இல்லைன்னு அந்த கேஸும் டிஸ்மிஸ் ஆகுது. இப்ப இன்னமும் அந்த மிஷின்ஸ் தான் யூஸ் பண்றாங்க.
ஒருவேளை இந்தியாவில தயாரிச்சனாலதான் நம்ம நம்ப முடியல. ஒரு அமெரிக்காலோ ஜெர்மனிலோ சைனாலயோ தயாரிச்சு வந்திருந்தா நம்ம நம்பிப்போமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்துட்டு தான் இருக்கு.
இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான பதில் கொடுக்குறாங்க? பொதுவா இந்த வகையிலான குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க என்ன, அவங்களோட பதில் என்னவா இருக்கு?
அவங்க சொல்றாங்க ஒவ்வொரு இப்ப இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட பேசினப்போ நாங்க ஒவ்வொரு வாட்டியுமே கேள்விக்கு வருது. அது இப்ப என்ன நாங்க ஒரு பட்டன் அமுக்குறோம், அது யாருக்கு ஓட்டு போடுதுன்னு நீங்க தெரியலன்னு சொன்னீங்க. நாங்க விவி பேடை வந்து இன்ஸ்டால் பண்றோம், அதுல டிஸ்பிளே தெரியுது. அது மாதிரி உங்களோட குறைகளை தீர்க்கிறதுக்கு எல்லா இதுவும் பண்ணிட்டு இருக்கோம். ஜென்ரலைஸா சொல்லாதீங்க, ஸ்பெசிஃபை பண்ணுங்க, நீங்க வாங்க அப்படின்னு அவங்க ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விளக்கமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆஹ் சந்தோஷ் சோனியா, உண்மையிலேயே உங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் ஒரு தேர்தல் ஆணையத்தோட பார்வையில இருந்தா நான் திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருந்தேன். ஆஹ் ஒரு கேமரா முன்னாடி ஒரு சண்டிகர்ல மேயர் தேர்தல்ல ஒரு அதிகாரி உட்கார்ந்து உளுந்த ஓட்டுகள் ஒவ்வொன்னையும் அடிச்சுக்கிட்டு இருக்கிற காட்சிகளை உச்சநீதிமன்றம் பார்த்து ஷாக் ஆகி, யோ என்னையா அவனை ஒரு போலிங் ஆஃபீஸரா வச்சா சிசிடிவி கேமரா வச்சுக்கிட்டு இவ்வளோ அப்பட்டமா ஒரு முறைகேட்டை செஞ்சிருக்கீங்கன்னு ஒரு ஒரு குரல் எழுப்புறாங்க. ஒரு அரசு அதிகாரத்துல இருக்கிறவர்கள் எப்படி நியாயமா நடந்துக்கிறாங்க, இல்லை எப்படி அவங்க ஜனநாயகபூர்வமா நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து தான் அதனுடைய அமைப்பின் மீதான செயல்பாடுகள்ல மக்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்க சொல்ற எல்லாமே ஒரு தொழில்நுட்ப நிபுணருடைய சந்தேகங்களோ அரசு கட்சியினுடைய சந்தேகங்களோ ஒரு வாக்காளருடைய சந்தேகங்களாக கூட நான் பார்க்கல. இந்த EVM எந்த வகையிலும் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றுன்னு நிறுவ வேண்டியது தேர்தல் ஆணையத்துக்கும் ஒன்றிய அரசுக்கும் இருக்கிற ஒன்று. ஆனால் ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல விதிமுறைகளையும் மரபுகளையும் எப்படிலாம் உடைச்சிருக்காங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்றதெல்லாம் பாக்குற போது இந்த பழைய EVM Machine மீதான நம்முடைய எல்லா சந்தேகங்களும் திரும்ப உருப்பெறுது. ஆனா ஒரு தேர்தல் ஆணையம்ங்கிறத வந்து ஒரு கட்சியோட சார்பா இப்ப இந்த தேர்தலை இந்த ஆட்சியை மட்டும் வச்சு சுருக்கிட முடியாது. இந்த ஜனநாயகத்துல நான் நேரு தேர்ந்தெடுத்தப்ப அப்பயும் கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்க முடியாது. இந்திரா காந்தி தோத்த போது இதே மாதிரியான குற்றச்சாட்டு வருமா? ராகுல் ராஜீவ்காந்தி ஜெயிச்சப்போ இதே மாதிரி குற்றச்சாட்டு வந்து ஒவ்வொரு முறையும் வெற்றி தோல்விகளின் அடிப்படையில இந்த ஆட்சியை இந்த அமைப்பை கேள்விக்குள்ளாக்குவதும் கேலி செய்வதும் சரியான ஒண்ணா எனக்கு படல. ஆனா அதே நேரத்துல இப்படி சந்தேகத்துக்கு இல்லாம இடம் இல்லாமல் நடக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. EVM மீதான சந்தேகம்ங்கிறது அறிவியல் மீதான சந்தேகமா நான் அதை பார்க்கல, அது ஆட்சியாளர்கள் மீதான சந்தேகமா தான் இருக்கு. அதை போக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கும் இருக்கு.
நீங்க சொன்னதோட தான் இதை முடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அது EVM மிஷின்ன்றது மிஷின் கிடையாது, அதை நிர்வகிக்கக்கூடிய ஆட்கள் மேலே வருதும். ஸோ வேற ஒரு விஷயம் வந்தாலும் வேற ஒரு முறை வந்தாலும் அதுலேயும் அதே சந்தேகங்கள்லாம் வரும். இந்த சந்தேகங்கள்லாம் கடந்து கடந்து ஒரு தேர்தல் நடக்கணும், ஃபேர் அண்ட் ஃப்ரீயாக ஒரு எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்றதான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்கு. நன்றி.
பார்க்கலாம்.